Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் உங்கள் டேவிட். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் நான் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மொபைல் ஃபோன் இருக்கும். அந்த மொபைல் ஃபோனில் வந்து சில பேருக்கு சார்ஜ் ஏறாது, சில பேருக்கு வந்து சார்ஜ் பின்னு உள்ளேயே போகாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதை கொண்டு போய் ஒரு மொபைல் சர்வீஸ் கடையில் கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்துட்டு சார்ஜ் பின்னு போயிடுச்சு, இல்லாட்டி சிசி போர்டு போயிடுச்சு, அது உள்ளே செட்டாக தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அது உண்மையிலே சார்ஜ் பின்னு போயிருந்து சிசி போர்டு போயிருந்துச்சுன்னா அவ்வளோ ரேட்டு கண்டிப்பாக வரும். ஆனால் சில பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சார்ஜ் போடுற அந்த ஹோல்ஸ் இருக்குது தெரியுமா, அங்கே வந்து டஸ்ட்டு நிறையா உள்ளே அடைச்சிருக்கும். அதனாலேயே உங்களுக்கு சார்ஜ் ஏறாது, சார்ஜ் பின்னு உள்ளேயே போகாது. சில பேர்லாம் சார்ஜ் பின்னை உள்ளே குத்துவீங்க, ஆனால் அது பாதி தூரம் வெளியே தான் நிற்கும், சார்ஜ் ஏறாது. அதுக்கு காரணம் வந்து உள்ளே நிறைய டஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபேண்ட்டு பைக்கெட்டில் ஃபோனை இப்படி தான் வைப்போம். வைக்கும்போது ஃபேண்ட்டில் உள்ள டஸ்ட்டு, அது போக சார்ஜ் நம்ம போடும்போது அதில் உள்ள டஸ்ட்டுன்னு நம்ம நிறையா மாத கணக்கில் சேர்ந்து சேர்ந்து உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. பின்னை எடுத்துட்டு சார்ஜ் போடுற இடத்துல மெதுவாக, அதாவது ரொம்ப அழுத்தமாக குத்தி எடுத்துடாமல் மெதுவாக அந்த சார்ஜ் போடுற இடத்துல அப்படியே லைட் லைட்டாக வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா உள்ளே உள்ள டஸ்ட்டு உங்களுக்கு வர்றது நீங்களே பார்ப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், அதை பாருங்கள். கரெக்டாக இந்த இப்படி தான் வைக்கணும். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காண்டி இப்படி வைக்கிறேன். இப்படி மெதுவாக வச்சு இப்படி தான் லைட்டாக அப்படியே காது உடையிற மாதிரி பண்ணுங்கள். நான் பண்ணி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நான் அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். சரி, இதை நம்ம ஏன் ஒரு வீடியோவாக போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இதை ஒரு உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ நான் அந்த பேப்பரில் காட்டுறேன், இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். கைஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. ஆக்சுவலாக இந்த ஃபோனை நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டேன். இது ஒரு வீடியோவாக போடலான்னு இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது க்ளீன் பண்ணது. இப்போ பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இதனால தான் சார்ஜ் ஏறாமல் பின்னு உள்ளே போகாமல் அப்படியே நிற்கிறதுக்கான காரணம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பின்னை வச்சு எடுத்து பாருங்கள். அது உங்களுக்கு செட் ஆகலை, பின்னை அந்த மாதிரி டஸ்ட்டு எடுத்து உங்களுக்கு சார்ஜ் ஏறலை அப்படின்னா நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுக்கலாம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அதுக்குள்ளே எவ்வளோ மண் இருந்துச்சுன்னு.
ஆமா, ஈஸி எத்தனைடா?
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த பின்னை வச்சு உள்ளே இப்படி தேய்க்கும் போது மெதுவாக தேய்ங்க.
எப்படி அவன் பேசுனதே நீ தான் தெரியா?
ஏன்னா மேலேயும் கீழேயும் அந்த நடுவில் அழுக்கு இருக்காது. நடுவில் வந்து அந்த பின்னு மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். மேலேயும் கீழேயும் தான் அழுக்கு இருக்கும்.
ஆமா, ஒன்பதாயிரம் எண்ணூத்தி எண்ணூறு அறுநூறுவாயா?
நீங்கள் தெரியாமல் அந்த நடுவில் இருக்க பின்னில் குத்திட்டீங்க அப்படின்னா அது டேமேஜ் ஆயிரும்.
க்ளோசிங்கு.
டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த சார்ஜர் பின்னோட சிசி போர்டோட மாற்றுற மாதிரி தான் வரும்.
சரி.
அதனால் பண்ணும்போது மெதுவாக சேஃப்டியாக நீங்கள் காது குடையிற மாதிரி பண்ணுங்கள். அதில் உள்ள டஸ்டெல்லாம் வெளியே வந்துடும்.
சரி, ஒத்த கடையில எத்தனை பாக்கணும்?
அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் ஏறும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this வீடியோ.
எது?
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி, கார்த்திகேயனு
நம்ம இதுக்கப்புறம் இந்த மாதிரி மொபைல் வீடியோ, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நம்ம அதிகமாக போடக்கூடிய வீடியோ வந்து முதல் ட்ரோல் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம்.
சொல்றேன் கேளு. ஒத்த கடையில பிசி வாங்கிட்டியா?
நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நம்ம அடுத்து பிளாக் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதுக்கான டைமிங் இன்னும் கொஞ்சம் வராமல் இருக்குது.
ஹலோ.
ஏன்னா கொஞ்சம் கேமரா அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டியது இருக்குது.
சரி, ரைட்டு. பறக்கத்து கார்த்திகேயனு ஈ மெடிக்கலு.
ஸோ கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக ட்ராவல் வீடியோ ஆரம்பிச்சிருவோம்.
சரியா? அந்த நாளையும் வாங்கிக்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பறக்கத்து கார்த்திகேயனு ஈ மெடிக்கலு.
நல்ல கண்டென்ட்டாக தான் போட்டுட்ருக்கோம். Thank you for வாட்சிங் this video.
ஆமா, பறக்கத்து ஆயிரம் ரூபாய்.